ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நம்ம தோப்பில் இந்த வாரம் வந்து தேங்காய் எடுத்துகிட்டு போனாங்க. தேங்காய் எடுத்துகிட்டு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஓ சிறுகாய் வந்து மேக்ஸிமம் நம்ம தோப்பில் வராதுங்க, இருந்தாலும் கொஞ்சம் வரும். இப்போ அந்த மாதிரி காய்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சைஸில் இருக்குது அப்படின்னு பாருங்கள். என்னோடய கை சைஸ்க்கு தான் அந்த தேங்காயே இருக்குது. இந்த தேங்காய் வந்து கிட்டத்தட்ட இந்த முறை போட்டது வந்து பன்னெண்டு ரூபாய்க்கு நான் போட்டேனுங்க. ஆனால் இந்த காயை வந்து நம்ம தேங்காய் வியாபாரி எப்படி எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காய்க்கு இந்த ரெண்டு காய்ங்க, அதாவது சிறுகாய் எல்லாமே வந்து ரெண்டு காய் சேர்ந்துச்சுன்னா ஒரு காய் ரேட்டுங்க. இந்த ஒரு காயை வந்து போட்டு எடுத்துக்கொண்டிருக்க ஒரு ரூபாய் எண்பது பைசாங்க. அப்போது இந்த ரெண்டு காய் சேர்ந்து அவங்க ஒரு காய் ரேட்டு தான் எடுக்கிறாங்க, பன்னெண்டு ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்க. அப்போ வந்து இந்த ரெண்டு காய்க்கு சேர்ந்து நம்ம எவ்வளோ போடு கூலி கொடுக்குறோம் அப்படின்னா மூணு ரூபா அறுபது பைசா கொடுக்குறோமுங்க. அப்போ நம்மளுக்கு வந்துட்டு கண்டிப்பாக நட்டமாயிருமுங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இருக்கிற தேங்காய் எல்லாமே நம்ம வந்துட்டு வியாபாரி கொடுக்குறது இல்லைங்க. கிட்டத்தட்ட ரெண்டு முறை மூன்று முறை தேங்காய் போடும்போது இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து குட்டடிச்சு வச்சுருவோமுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து குட்டடிச்சு வச்சுருவோங்க. இந்த தேங்காய் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதமாக இங்கே தான் கிடக்குதுங்க. அப்போ நம்ம இந்த மாதிரி கிடந்துச்சு அப்படின்னாலும் ஒன்றும் ஆயிராதிங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து எடுத்து பொழந்து இந்த மாதிரி ரெண்டாக பொழந்த கோடாரி வச்சு ரெண்டாக பொழந்து அப்படின்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து தேங்காய் பருப்பு கிடச்சிருங்க. இந்த பருப்பு வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து ஒரு எண்பது ரூபா எண்பத்தி ரெண்டு ரூபா ரேஞ்சுக்கு போகுதுங்க. எப்படி போட்டாலும் நம்மளுக்கு லாபம் தாங்க. அதனால் இன்றைக்கி வந்து நம்ம வந்து இன்றைக்கி பொழந்து எடுத்துகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் இன்னொரு டிப்ஸுங்க. குறிப்பாக வந்து நம்மளுக்கு ஒரு இரநூறு முந்நூறு மரம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில மரத்துலலாம் பாருங்கள், இப்போ அந்த இடத்துல காமிக்கிற ஒரு மரம், இந்த மரத்தில் வந்து அத்தனையுமே வந்து சிறுகாய் தானுங்க இந்த மரத்தில். அதனால் குறிப்பிட்ட இரநூறு மரத்தில் ஒரு நாலஞ்சு மரத்தில் சிறுகாய் இருந்துன்னா தயவு செஞ்சு அந்த மரத்தில் இருக்கிற காயை வந்து போடாதீங்க. ஏன்னா ஒரு கொலையிலேயே கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது ஐம்பது காய் இருக்குது. அவங்க மூணு கொலையை வெட்டி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நூற்றம்பது காய் ஆயிரும். நம்மளுக்கு வந்து போடு கூலி, எடுத்துக்கொட்டுற கூலி எல்லாம் வந்து அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து நம்மளுக்கு நஷ்டம் தான் வருங்க. அதனால் நீங்கள் அந்த அந்த மரத்தில் போடாதீங்க. அதுவாக விழுகும். விழுந்த கடைசியில் எடுத்து இந்த மாதிரி வெட்டி போட்டுருங்க. அதுதான் சிறப்புங்க. இன்றைக்கி நான் அதான் பண்ணிகிட்டு இருக்கிறேன் பாருங்கள்.